அனைவரும் சர்வகடாட்சம் பெருக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. அதாவது இந்த ஆலயத்தில் குருவருளும் உண்டு, திருவருளும் உண்டு. சாய்நாதர் தானாக வந்து தான் தோன்றி நாமம் கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை, அதுவும் குறிப்பாக ரோகத்தை நிவர்த்தி செய்கிறார். அந்த ரோக நிவர்த்தின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. பல கோடி இருந்தும் பிழைக்காதவங்க எவ்வளோ பேர். ஆனால் அந்த பணம் இல்லாமல் பிழைக்க முடியாமல் போனவங்களும் பல பேர். இதை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குதுன்னா சாய்நாதர் கிட்ட இருக்கு. அதுவும் இந்த இடத்துல அவர் அங்கத்திலிருந்து உதிரக்கூடிய அந்த விபூதியை தான் உங்களுக்கு தரும். கொடிய ஒரு வியாதின்னு சொல்லக்கூடிய கேன்சராக இருந்தாலும் சரி, அதே நேரம் எய்ட்ஸாக இருந்தாலும் சரி, உறுப்புகள் மாற்று அறுவை சிகிச்சை செய்தே ஆகணும் என்றக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ரோகமாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை சாய்நாதருக்கு உண்டு. குறை, அதாவது குறை என்று எதை சொல்லுவாங்கன்னா சந்தான பாக்கியத்தை குறைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவரால் வந்து முடியவே முடியாது, இவங்க உங்க ரெண்டு பேருக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில கூட இங்க சாய்நாதர் என்ன பண்றாரு அப்படின்னா அதை மாற்றி அமைத்து காட்டியிருக்கிறார். விஞ்ஞானத்தை தோற்றடிக்கக்கூடிய தன்மை மெஞ்ஞானத்துக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா எப்படிப்பட்ட கிரிட்டிக்கல் இதுலயும் எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியலன்னும் போது ஒரு மருத்துவர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னால் முடிந்ததை நான் செஞ்சுட்டேன், இதுக்கப்புறம் நீங்க இறைவன் இடத்துல தான் நீங்க வேண்டணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த ஆலயத்துல கால் எடுத்து வைத்தாலே மாற்றம். இந்த ஆலயத்துக்குள்ள நீங்க கால் எடுத்து வச்சுட்டீங்கன்னா உங்க பிரச்சனை தீர்ந்ததுன்னு அர்த்தம். இது வரைக்கும் இன்றளவும் பாபா வந்த நாள்ல இருந்து, புவனேஸ்வரி வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய நாள்ல இருந்து இது வரைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ பேருக்கு சொல்லிக்கிட்டே போலாங்க, இந்த ரோக நிவர்த்தி, அந்த ரோக நிவர்த்தி, இந்த பிரச்சனை தீர்ந்தது, அந்த பிரச்சனை, எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம். இந்த இடத்துல குழந்தை இல்லைன்றதுக்கு வேற வழியே இல்லை. காரணம் எதனாலன்னா இங்க வந்து பாபா கிட்ட வேண்டி அவருடைய ஊதிய வாங்கி இங்க இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவிக்கு அபிஷேகம் செய்து அந்த தைலத்தை வாங்கி காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த விபூதியை தண்ணியில கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அந்த தைலத்தை இரவு படுக்கும்போது, அதாவது உச்சிலையும் நாபி கமலம் கூடிய தொப்புலையும் வச்சுட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சந்தான பாக்கியத்துக்கு குறை கிடையாது. சமீபத்தில் இந்த ஆலயத்துக்கு ஆந்திராவில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்காங்க. பத்து ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் இங்கே வந்து பாபா கிட்ட வேண்டி அந்த வேண்டுதல் முடிச்சு கட்டிட்டு போயிருக்காங்க. ஜேஷ்டாதேவிக்கு அபிஷேகம்லாம் செய்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. அவ்வளோ அழகான செல்வங்கள் பாபாயனுடைய மடியில போட்டு அவங்க வந்து பாபாயனுடைய தன்மையும் அந்த குழந்தை சந்தான பாக்கியத்தினுடைய அந்த ஒரு பெருமையும் பற்றி அவங்க பேசியிருப்பாங்க. இப்போ இதை நீங்கள் பார்க்கலாம்.
இங்கே வந்து நாங்கள் ச ம Maraimalai Nagar விபூதி பாபா கிட்ட வந்து வேண்டணும். ஆனால் இங்கே இவ வந்து எங்கள் அண்ணா பொண்ணு, பக்கத்தில் இருக்கிறவ சந்தியா ராணின்னு. ஆனால் இவங்களுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து நார்மலாகவே வீட்டுக்குன்னு எல்லாமே வந்து க பாபா கிட்ட வந்து தான் முறையிடுவோம். ஆனால் அந்த டைமில் வந்து எங்களுக்கு பத்து வருஷமாயிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், குழந்தை பிறக்கலன்றப்போ பாபா கிட்ட என்ன பண்ணோம், வேண்டிட்டு, பாபா எங்களுக்கு வந்து பத்து வருஷமாக எங்கேயோ ட்ரீட்மெண்ட் எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, ஆனால் எங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கவே இல்லை. ஆனால் உங்ககிட்ட கடைசியாக வந்து வேண்டிக்கிட்டோம், நீ எப்படியாவது எங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தைய எங்களுக்கு கொடுன்னு சொல்லி வேண்டுனாங்க. வேண்டிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அங்கே பாபா பாதத்தில் வச்சுட்டு போனாங்க. ஆனால் அப்போயே அவங்களுக்கு வந்து க கருவு உண்டாயிட்டு சக்ஸஸ்ன்னே போய் டாக்டர்ஸ் சொன்னால் நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ரெண்டு குழந்தைங்கள் ஜர்னி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணி ரெண்டு பேர் டெலிவரி ஆனால் ஒரு பா கேர்ள் பேபி ஒரு பாய் பேபி பிறந்துச்சு, ட்வின்ஸ் பிறந்தாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு இப்போ திரும்பி ஆந்திராவில் இவங்க வந்து ஸ்டே பண்ணுறது வந்து ஆந்திரா திருப்பதி அணி ஒரு பிளேஸில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆச்சு. ஆனால் இவங்க ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறது வந்து மதனப்பள்ளின்னு ஒரு கிராமத்தில். அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் மூலியமாக சக்ஸஸ் ஆகிட்டு திரும்பி பாபா கிட்ட கண்டிப்பாக அவர்கிட்ட வேண்டதுனால தான் எங்களுக்கு ஒரு இந்த கரு உருவாயிருக்குன்னு தெரிஞ்சு அவங்க பாபா கிட்ட ஃபஸ்ட்டு வந்து அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்து பாபா கி தரிசனத்துக்காக இப்போது ரெண்டு எல்லா ஃபேமிலியும் இப்போ பாபா பாதத்தில் குழந்தைங்கள வச்சுட்டு வேண்டிட்டு போகிறதுக்காக நாங்கள் ச மறைமலை நகருக்கு வந்திருக்கோம்மா. ஸ்டே பண்ணுறது வந்து இப்போ நான் வந்து அயனாவரத்தில் இருக்கேன். அயனாவரத்தில் ரங்கப்பா ஸ்ட்ரீட்லேருந்து இருக்கேன். எங்கள் வீட்டுக்காக எங்கள் அண்ணா பொண்ணு இவங்க வந்து ஆந்திராலேருந்து வந்திருக்கிறாங்க எங்கள் வீட்டுக்கு. நாங்கள் அப்புறமா பெரம்பூரில் எங்கள் சிஸ்டர் இருக்காங்க, பா பா மஞ்சுநாத் சிஸ்டர் அக்கா விஜயகுமாரி. அவங்க எப்போவுமே மந்த்லி மந்த்லி வருவாங்க. அவங்க வீட்டில் அவருக்கு அப்படி தான் மாமாவுக்கு பாபாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்து காலில் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் இங்கே வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு போகிறாங்க. அவங்க மந்த்லி விசிட் பண்ணுவாங்க. அதனால் அவங்க திரும்பி அவங்க பாபா சொல்லி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம். இந்த மாதிரி இருக்குமா எங்களுக்கு போய் அங்கே நல்லா இருக்குது, நல்ல விதமாக எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, நல்ல விதமாக எல்லாமே வேண்டுனது அதே மாதிரி கரெக்டாக நடக்குது, நீங்களும் போய் பாபா கிட்ட வேண்டிட்டு வாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறமா எங்கள் ஃபேமிலிக்காக நாங்கள் வந்தோம். எங்களோட ஃபஸ்ட்டு பெரிய ரெண்டு டாட்டர்ஸ் எனக்கு, அவளும் நல்ல விதமாக படிச்சுட்டு ரெண்டு பேருக்குமே நான் வேண்டிட்டு இருக்கேன் பாபா கிட்ட. அவளுக்கும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாமே எல்லாமே நடந்துச்சு. அவங்க ஜ ரெண்டு பேருமே ஒருத்தர் பெரியவங்க அசிஸ்ட ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டாக முடிச்சுட்டாங்க. சின்னவளும் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ இப்போ பிஜி முடிச்சுட்டு ஜாபில் ரெண்டு பேருமே ஜாபில் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இப்போ நாங்கள் சரி இன்னொரு ஃபேமிலி நம்மளுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு சொல்லணுமேன்றதுக்காக நெக்ஸ்ட் எங்கள் அண்ணா பொண்ணுக்கு சொல்லி ஆந்திராலேருந்து இங்கே வர வச்சு எங்கள் ரெண்டு ஃபேமிலி பெரம்பூர்லேருந்து அயனாவரத்துலேருந்து ஆந்திராலேருந்து மூணு ஃபேமிலியும் சேர்ந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப பாபா வேண்டுனா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. அதுதான் இந்த விபூதி சாய்பாபாவோட மகத்தியம்.
அதே மாதிரி உங்களுக்கு திருமண தடை இருந்தால், அதே நேரம் சந்தான பாக்கிய குறை இருந்தால், வாழ்க்கையில வறுமை இருந்தால், கஷ்டம் இருந்தால், குழந்தைங்க கட்டுக்கடங்கலை, பெற்றவங்க சொல் பேச்சு கேட்கல அப்படின்னக்கூடிய சங்கடங்கள் இருந்தால், கணவன் பிரிஞ்ச மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவியை பிரிஞ்ச கணவனாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அருள்வாக்கு மூலியமாகவும், அது மட்டும் இல்லாம கடவுளின் அனுகிரகத்தினுடைய மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை இந்த ஆலயத்திற்கு உண்டு.